அல்லாஹ்வின் மீது தப்பெண்ணம் கொள்வதானது இந்த உலகத்தில் நாங்கள் செய்கிற அசிங்கமான காரியங்கள்ல ஒன்றுதான் அது. சில சந்தர்ப்பங்களில் அல்லாஹ்வின் மீது எங்களுக்கு சரியான புரிதல் இல்லாததால நிறைய அல்லாட்ட நாங்கள் துஆ கேட்டிருக்கிறோம், நிறைய விஷயங்களை கேட்டிருக்கிறோம், ஒன்றுமே அல்லாஹ் எனக்கு செஞ்சு தந்ததில்லை இந்த ஒரு நிராசை வருது. ஏன்? அல்லாஹ்வை பற்றின சரியான புரிதல் இல்லை. இன்னும் ஒரு சில சந்தர்ப்பங்கள்ல நம்ம ஆசை வச்ச வாழ்க்கை கிடைக்க இல்லை இந்த ஒரு விரக்தி வருது. இன்னும் ஒரு சில சந்தர்ப்பங்கள்ல எங்களுக்கு பிடித்தமானவர்கள் எங்களை விட்டும் தூரப்படுத்தப்பட்டிருக்கலாம். எல்லாத்தையுமே நாங்க ஒரு வகையான விரக்தியோடு நாங்கள் அணுகிறோம் என்று சொன்னால் நிச்சயமாக அல்லாஹ் மீது நாங்க ஒழுங்காக நல்லெண்ணம் வைக்கலங்கிறது தான் அர்த்தம். அல்லாஹ்வை பத்தி நாங்க சரியா புரிஞ்சு கொண்டோம் என்று சொன்னால் நிச்சயமாக அது எமது எதிர்கால வாழ்க்கைக்கு மிக சிறந்த ஒரு வழியாக இருக்கு. அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான், நீங்க சில விஷயங்களை வெறுப்பீங்க, ஆனா அதுல நலவு இருக்குது. நீங்க ஒரு சில விஷயங்களை விரும்புவீங்க, ஆனா அதுல கெடுதி இருக்குது. அப்ப இந்த குர்ஆன் வசனங்கள் எல்லாம் எங்களுக்கு ஞாபகம் வரணும். சரியாக அல்லாஹ்வை நாங்க புரிஞ்சோம் என்று சொன்னால், அவன் மீது நல்லெண்ணம் வைத்தோம் என்று சொன்னால், நாங்க எப்படி அல்லாஹ்வை புரிஞ்சு கொள்றோமோ அப்படித்தான் அல்லாஹு தஆலா எங்களோடு இருப்பான். அது அல்லாஹ்வுடைய வாக்குறுதி. அன இந்த வன்னி அப்தி பி, என் அடியான் என்னை எவ்வாறு நினைக்கிறானோ அவ்வாறு தான் நான். அது மாத்திரமல்ல, நாங்க ஒரு சில விஷயங்களை எதிர்பார்த்து ஆசையோடு அல்லாஹ் இடத்துல கேட்கிறோம். ஆனால் கற்பனையே பண்ணாத நல்ல விஷயங்களை அல்லாஹு தஆலா அடியான் என்ற அமைப்பில் எங்களுக்கு தருவான், தந்து கொண்டிருக்கிறான். இஹ்லாஸாக மன தூய்மையாக நாம் அல்லாஹ்வின் மீது நல்லெண்ணம் வைப்போமேயானால் நிச்சயமாக இந்த உலகத்தில் நாம் ஒரு நிம்மதியான ஒரு முஃமினாக வாழ முடியும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை.